ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹே தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று நவம்பர் எட்டு இரண்டாயிரத்தி பதினாறு ஐப்பசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அஷ்டமி காலையில் எட்டு நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. அதன் பிறகு நவமி. இன்றைக்கி வந்து அவிட்ட நட்சத்திரம், நாள் முழுவதுமே அவிட்ட நட்சத்திரம் தான் இருக்குது. முதல் ஆழ்வார்கள் என்று சொல்லக்கூடிய மூன்று ஆழ்வார்களில் பூதத்தாழ்வாருடைய திருநக்ஷத்திரம் இன்னைக்கு. இன்னைக்கு கிரக சூழ்நிலை அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரன் கும்பராசியில் இருக்கிறார் கேதுவோட. இன்று இரவு, அதாவது எட்டாம் தேதி இரவு ஒன்பதாம் தேதி அதிகாலை மூன்று ஐம்பத்தி ஒன்பதுக்கு சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு மாறுகிறார். மூல நட்சத்திரத்தினுடைய சாரம் பெற்று அவர் மாறுகிறார். இன்றைய ராசி பலனை நாம் பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, இன்று லாபஸ்தானத்தில் சந்திர பகவானும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள். மனக்குழப்பம் அதிகமாகலாம். எந்த ஒரு விஷயத்தையும் தீர ஆலோசித்தும் நல்லபடியாக விசாரித்தும் செய்வது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். ரிஷபராசி அன்பர்களே, இன்று ராசிநாதன் சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் சந்திரன் புதனுடன் இணைந்திருக்கிறார். தைரியாதிபதி சந்திர பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இன்னைக்கு வந்து உங்களுடைய தொழில் அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும். தொழிலில் முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறும். உத்தியோகத்தில் நீ இன்னைக்கு நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாம். நீண்ட நேரம் உழைச்சிங்கன்னா அதற்கு தகுந்த பலன் உங்களுக்கு கட்டாயமான முறையில் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். மிதுன ராசி அன்பர்களே, இன்று ராசிநாதன் புதன் சுக்கிரனுடனும் சனியுடனும் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். தனாதிபதி சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார்.
நீண்ட நாட்களாக நீங்கள் ஒரு பணம் வந்து எதிர்பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் இன்று உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஒரு அரசாங்க ரீதியிலான ஒரு உதவி எதிர்பார்த்திருப்பீங்க. ஒரு கடன் கேட்டிருக்கலாம். உங்களுடைய தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கு நீங்கள் கடன் கேட்டிருக்கலாம். அந்த கடன் இன்று உங்களுக்கு கிடைக்கும். தொழில் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு தீர்விற்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன். கடகராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருப்பதால் எந்த ஒரு காரியத்தையும் தீர ஆலோசித்து செய்வது உங்களுக்கு நன்மை தரும். வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது ரிஸ்க் எடுக்கக்கூடாது, அதிக வேகம் இருக்கக்கூடாது. உங்களை நீங்களே வந்து பாதுகாத்து கொள்வது ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த பரிகாரமாக உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. சிம்மராசி அன்பர்களே, இன்று விரையாதிபதி சந்திர பகவான் சப்தமஸ்தானத்தில் கேதுவுடன் சஞ்சாரம் செய்கிறார். அவர் செவ்வாயினுடைய சாரம் வாங்கியிருக்கிறார். இப்போ உங்களுக்கு இன்று வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், புதன். கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய ஆறாவது ஸ்தானத்தில் லாபாதிபதி சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்திருக்கிறார். தைரியா தைரியஸ்தானத்தில் ராசிநாதன் புதன் இருக்கிறார். புதனும் சந்திரனும் கேந்திரம் பெற்றிருக்கிறாங்க. சுகங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தைகளுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். குடும்பத்தினருக்காக நீங்கள் செய்யும் எந்த ஒரு முயற்சியும் வெற்றியை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன். துளாராசி அன்பர்களே, இன்று பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் தொழில் ஸ்தானாதிபதி சந்திரன் இருக்கிறார். தனாதிபதி சப்தமாதிபதி செவ்வாயின் சாரம் பெற்றிருக்கிறார். அவர் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில் ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தை பார்க்கும்போது ஏற்கனவே லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அதிக உபயோகம் தரக்கூடிய ஒரு விதத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பணியிட மாற்றம், பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் குரு, சுக்கிரன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய சுகஸ்தானத்தில் பாதகாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சந்திரன் இருக்கிறார். அவர் மாத்துருக்காரகன். மாத்துருக்காரகன் மாத்துருஸ்தானத்திலே இருக்கிறது கொஞ்சம் பலம் குன்றிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். தாயார் தாய் வழி உறவினர்களுடன் சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம்.
ராசியில் வந்து சனி, புதன், சுக்கிரன் மூணு பேரும் இருக்கிறாங்க. மூன்று பேரும் வந்து கிரகங்கள் கிரகங்களை வந்து நாம் பிரிக்கும்போது சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு ஆகியோரை வந்து ஒரு பிரிவாகவும், புதன், சுக்கிரன், சனி இவர்களை ஒரு பிரிவாகவும் நாம் பிரிப்போம். இவங்க மூணு பேரும் சேர்ந்து செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கும்போது அவர்களுடைய சாரபலம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு வலுவானதாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். அதிலே முக்கியமாக வந்து கல்வி சம்பந்தமான விஷயமோ, பணம் சம்பந்தமான விஷயமோ, தொழில் சார்ந்த விஷயமோ எல்லாமே உங்களுக்கு லாபம் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்குது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், புதன், சுக்கிரன். தனுசு ராசி அன்பர்களை, இன்று தைரியம் அதிகரிக்கும். தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு சுமூகமான தீர்வுக்கு வரும். பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உத்தியோகத்தில் உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை மேலிடத்துக்கும் உங்களிடத்துக்கும் இருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் குரு, சுக்கிரன். மகர ராசி அன்பர்களே, இன்று வாக்குஸ்தானத்தில் சப்தமாதிபதி சந்திரன் இருக்கிறதுனால கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். உங்கள் பொருட்களை வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். சொத்து சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே ஒரு சுமூகமான தீர்விற்கு வரும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். கும்பராசி அன்பர்களே, இன்று ராசியில் சந்திரன் இருப்பதால் மனசலனம் ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்தை வந்து எதை நாம் செய்யறது, எதை நாம் விடுறது, இந்த விஷயத்தை நாம் எப்படி முடிவெடுக்கிறது அப்படிங்கிற மாதிரியான மனக்குழப்பங்கள் வரலாம். அதனால் வந்து எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் செய்யும் போதும் அருகில் இருக்கக்கூடிய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், குடும்பத்தினர்கிட்ட நீங்கள் வந்து அதை ஆலோசனை செஞ்சு செஞ்சீங்கன்னா அந்த காரியம் வந்து வெற்றி அடையும். தொழில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. தொழிலை வந்து விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சிகளில் நீங்கள் இன்று ஈடுபடலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். மீனராசி அன்பர்களே, இன்று சந்திர பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கிறார், பஞ்சமாதிபதி. குழந்தைகள் வந்து உங்களை விட்டு பிரிவதற்கான ஒரு சூழல் இன்று ஏற்படலாம். குழந்தைகள் வந்து படிப்பு நிமித்தமாகவோ அல்லது வேலை நிமித்தமாகவோ வெளிநாடு செல்வதற்கான விஷயங்கள் இன்று ஏற்படலாம். உங்களுக்கும் தொழில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக பிரயோகப்படுத்தணும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கான ஜோதிட செய்தி என்ன அப்படின்னா ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். முதல் விஷயம், இன்னைக்கு அவிட்ட நட்சத்திரம், அது வந்து செவ்வாயோட நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமையே வந்திருக்கு. இந்த நாளில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா முக்கியமாக வந்து ரெண்டு விஷயங்கள், ரெண்டு பேர் யார் அப்படின்னா இந்த சந்தான பாக்கியம் எதிர்நோக்கி இருப்பவர்கள் ஒன்று, ரெண்டாவது வந்து சொத்து சம்பந்தமான வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்ப இருக்கிறவங்க. இப்போ வந்து என்னென்னா கல்யாணம் ஆகி ரெண்டு வருடம் மூன்று வருடம் ஆகியிருக்கும், அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து தள்ளி போகும். அவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க, ஒன்றும் அஸ்திவாரம் போட்டு அப்படியே நின்றுருக்கும், அதுக்கு மேலே எழும்பி இருக்காது. இல்லை அப்படின்னா அந்த வீடு வந்து கட்டியிருப்பாங்க, முழுவதுமாக முழுமை பெற்றிருக்காது. அவங்க எல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை வந்து பண்ணலாம். இன்றைக்கி செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது காலையில் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை, மத்தியானம் ஒன்று மணிலேருந்து ரெண்டு மணி வரை, இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை. செவ்வாயோட நட்சத்திரம் வர அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையில் நாம் அந்த நேரத்தில் வந்து கந்தசஷ்டி கவசம் சொல்லி முருகனுக்கு பால் நைவேத்தியம் செஞ்சு நாம் படைச்சோம்னா இந்த சந்தான பாக்கியத்தில் இருக்க இருக்க பிரச்சனை இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பூமி சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு மிகப்பெரிய பரிகாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து நாம் சந்திராஷ்டமத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது என்ன, வேறு ஒன்றும் கிடையாது. உங்களுடைய ராசியிலேருந்து கிளாக் வைஸாக நீங்கள் எண்ணினீங்கன்னா எட்டாவது ராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாள், அதுதான் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இதில் வந்து பலவே பல பேர் பலவிதமான கருத்துக்களை வந்து பதிகிறதுனால நிறைய பேருக்கு வந்து பயம் பயத்தை வந்து உண்டாக்கிடுறாங்க. இப்போ என்ன அப்படின்னா, சந்திரனுடைய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள், ரோஹிணி ஹஸ்தம் திருவோணம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு சந்திராஷ்டமத்தில் வந்து பெரிய அளவிலான ஒரு பயப்படுற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் வந்து வராது. அதனால் நீங்கள் முதல்ல அந்த பயத்திலேருந்து முதல்ல நீங்கள் வெளியில் வந்துடலாம். அடுத்தது சந்திராஷ்டம நட்சத்திரம் அன்னைக்கு ஒரு நட்சத்திரக்காராளுக்கு ஒரு நாள் தான் சந்திராஷ்டம நட்சத்திரம். இவங்க ரெண்டே கால் நாள் ஒரு ராசியை வந்து சொல்கிறாங்க. அதுவும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ தயவு செய்து சந்திராஷ்டமம் அன்னைக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தினசரி கேலண்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு என்றைக்கு சந்திராஷ்டமம்னு போட்டிருப்பாங்க. அன்னைக்கு மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் தகுந்த ஆலோசனை செஞ்சு நீங்கள் வந்து செய்யணும். அதை மாதிரி மனதை வந்து குழப்பிக்கொள்ளக்கூடாது. ரொம்ப ஓவராக மனசை வந்து நீங்கள் குழப்பிக்கக்கூடாது, அவ்வளோதான். இதில் மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா போதுமானது. நாளைக்கு நாம் நாளையினுடைய ராசி பலன் மற்றும் வேறு ஒரு ஜோதிட செய்தியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.